இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு தாங்க வச்சேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் செட்டிநாட்டு ஸ்டைலில். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும் இந்த நாட்டுக்கோழி குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம், 75 கிராம் அளவு பூண்டு, 50 கிராம் அளவு இஞ்சி, 3 பழமான தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் தாளித்தாதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காதுன்னா நீங்கள் கடலெண்ணெயில் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை இடிச்சிட்டு சேர்த்துக்குவோம். வெங்காயத்தை இடிச்சிட்டு சேர்த்தோம்னா அதுக்குன்னு ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. நம்ம சும்மா நறுக்கி போடுறதை காட்டிலும் இந்த மாதிரி இடிக்கிற கல்லில் வச்சு இடிச்சிட்டு சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோன்னு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், இடித்து வச்ச இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி எல்லாமே சேர்த்தாச்சு. கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இடித்து வச்சுருந்த பூண்டை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சளி பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கே ரொம்ப நல்லா உடம்பு வலியெல்லாம் குறையிற மாதிரி இருக்கும். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா, நாட்டுக்கோழி கிடச்சிச்சின்னா நீங்களும் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கறியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நாட்டுக்கோழி எப்போவுமே நம்ம 1 கிலோ வாங்கினோம்னா 1/4 கிலோ அளவு குறைஞ்சிரும். இது வந்து 800 கிராம் அளவு இருந்துச்சு, 200 கிராம் அளவு குறைஞ்சிருச்சு, 600 கிராம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம முழு கோழியாக தான் நமக்கு நிறுத்து சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி முழு கோழியில் தான் நமக்கு ரேட்டு போடுவாங்க. கிலோ எவ்வளோ இருக்குங்கிறத முழுசாக இருக்கையிலே நமக்கு நிறுத்துருவாங்க. அப்புறம் நமக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்கையில் நமக்கு ஒரு 1/4 கிலோ அளவு நமக்கு குறைஞ்சிரும். இப்போ இது வந்து 600 கிராம் அளவு இருந்துச்சுங்க இந்த கறி. 1 கிலோ வந்து எங்கள் ஊரில் காரைக்குடியில் 650 ரூபா. இப்போ நல்லா கறியெல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் தனியாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள்னால் 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக பிடிக்கும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, கம்மியாக பிடிக்கும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது வேகிற அளவு, கறி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து தண்ணி மாதிரி தான் இந்த குழம்பு நான் வைக்கிறேன். சாதத்தில் நிறையா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும். அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதை நம்ம சட்டிலேயே வேக வைக்கலாம். ஆனால் கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதுக்காண்டி நான் குக்கரில் போட்டு 2 விசில் வேக வைக்க போகிறேன். நமக்கு விறகடுப்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பாத்திரத்துலேயே நம்ம அப்படியே வேக வச்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ கேஸ் அடுப்புலலாம் ரொம்ப நேரம் போட்டுட்டு இருந்தோம்னா கேஸ் சிலிண்டர் தீர்ந்து போயிடும். அதனால் நம்ம குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து மிளகு, சீரகம், சோம்பு இது மூணையும் நல்லா நைஸாக பொடி செஞ்சு லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் அளவு சோம்பு. இது நல்லா நைஸாக பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மொதவே நம்ம மிளகுத்தூளை சேர்த்தோம்னா அது வந்து கசக்கிற மாதிரி ஆயிரும்.
இப்போ விசில் போயிடுச்சு. சூப்பரான
அதனால் நல்லா கொதித்து எல்லாம் நமக்கு குழம்பு எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த மிளகு சீரக பொடியை சேர்த்தோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், அந்த கசப்பு இருக்காது.
நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா,
அதனால தான் நான் எப்போவுமே மிளகு சேர்க்குறதா இருந்தால் லாஸ்ட்டாக தான் சேர்ப்பேன்.
குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
தேவையான உப்பை போடுவோம்.
குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
அப்புறம் மிளகு சீரக பொடி நுணுக்கி வச்சுருந்தோம். மிளகு, சீரகம், சோம்பு மூணையும் போட்டு நல்லா நைஸாக நுணுக்கி வச்சுருந்தோம்.
மிளகு சீரக பொடியையும் இப்போ நம்ம சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம்.
அந்த பொடியை போட்டு ஒரு கொதி கொதிக்க போகிறோம்.
ஏன்னா இது முன்னாடியே நம்ம போட்டோம்னா ஒரு மாதிரி மிளகு கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கசப்பு மாதிரி வந்துடும்.
10 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு செட்டிநாட்டு ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சுங்க.
அதனால் லாஸ்ட்டாக நம்ம இதை சேர்த்தோம்னா நமக்கு நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி தான் எங்கள் அப்பத்தா வைப்பாங்க.
அப்படியே ஒரு கொதி கொதிக்கட்டும்.
இதை நல்லா சூடாக சோறை போட்டு இந்த குழம்ப ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட சொல்லுவாங்க.
சூப்பரான நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு வச்சு கொடுத்து எனக்கு எப்படி இருக்குன்னு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்பா பயங்கரமாக இருக்கும். சரி, இன்னும் ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் நம்ம அந்த கறியில் உப்பு நல்லா சாகும்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்போ நல்லா 10 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
சூப்பராக நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு.
இதை சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்ப ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மிளகு சீரகம் எல்லாம் நல்லா சாந்துருச்சு. உப்பும் கறியில் நல்லா சேர்ந்து டேஸ்ட்டான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
ரொம்ப சத்து, ரொம்ப நல்லது. இதை இறக்கி வச்சிடலாம்.
இறக்கி வச்சாச்சு. Thank you friends.